வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி kumbakonamத்தில் ரொம்ப அட்டகாசமான ஏரியா ஸ்ரீநகர் காலனிங்க. VIP area Srinagar colony. அந்த ஸ்ரீநகர் காலனியில் அதாவது பள்ளிவாசல் பக்கத்தில் ஒரு வீடு வந்து வாடகைக்கு வந்திருக்கு. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியாங்க ஸ்ரீநகர் காலனி. அந்த ஸ்ரீநகர் காலனியில் பள்ளிவாசல் பக்கத்தில் ஒன்லி ஃபார் முஸ்லீம் தான் இந்த வீட்டுக்கு சொல்லியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட அட்டகாசமான வீடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃப்ரண்ட் ஏரியா, ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு கேட் வந்துடும். இந்த கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா கார் பார்க்கிங் ஏரியா வந்துடும். வாங்க உள்ளே கார் பார்க்கிங் ஏரியா காட்டுறேன். நல்லா சூப்பரான வீடுங்க. 2 bedroom semi furniture with furnitures உங்களுக்கு எல்லாமே வந்துடும் இதில் வீட்டில். அது இல்லாமல் கட்டில், மெத்தை, ஃப்ரிட்ஜு எல்லாமே வந்துடும். இது வந்து car parking, Innova car parking அந்தளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஒன்லி ஃபார் முஸ்லீம். இந்த வீட்டுக்கு முஸ்லீம் மட்டும் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, ஃபேமிலியாக ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 phase line, ground floor 3 phase line. வீடு அட்டகாசமாக இருக்குது. ஸ்ரீநகர் காலனி மெயின்லேயே இருக்குங்க. அதாவது ரொம்ப கிடைக்காத ஒரு இடம்னா ஸ்ரீநகர் காலனி தான். உங்களுக்கே தெரியும், விஐபி ஏரியா. 15,000 ரூபா வாடகை, 1 லட்ச ரூபா அட்வான்ஸு. வீடு உள்ள அட்டகாசமாக இருக்குது. வீடு உள்ளே பார்த்துடலாம் வாங்க. இதாங்க ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஃபேஸ் லைன் தான். இபி இருக்குது. டோர் வந்து நல்ல பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. அதுமாரி டீ கூட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. வீடு வந்து ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பக்காவாக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. செமி ஃபர்னிச்சர்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ்லாம் உண்டு. இப்போ சோஃபா எல்லாம் உண்டுங்க. சோஃபா இருக்குது, கட்டில் இருக்குது, பெஞ்சஸ் இருக்குது. அது இல்லாமல் டிவி பாயிண்ட், ஹால்லேயே வந்து டிவி பாயிண்ட் வந்துட்டு இந்த பக்கம் வந்து ஒரு டேபிள் வந்துடுதுங்க. டேபிள் எல்லாமே டீ கூட்டு தான், சூப்பராக இருக்குது. ஃபேன்ஸு, லைட்ஸு, ஃபிட்டிங்ஸு எல்லாமே வந்துடுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிவி பாயிண்ட் வந்துடுது. இந்த பக்கம் செல்ஃப்லாம் கொடுத்துருக்காங்க. அதுமாரி முஸ்லீம்ஸ் அந்த ஃப்ரேம்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. இந்த வீடு முஸ்லீமுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. 2 ஆர்ச் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடு போனோம்னா கிச்சன், லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்துடுதுங்க ரூமு. பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாசாக பெருசாக இருக்குது பெட்ரூமு. டபுள் காட் பெட்ரூமு, மேலே ஃபேன் வந்துடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏரியாலையும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் ஜன்னல்லாம் வச்சு நல்ல வென்டிலேஷனாகவும் இருக்குது. கபோர்டு ஒர்க்கு ஓப்பன் பண்ணி பார்த்தா கீழே லாக்கரும் கொடுத்துருக்காங்க. கேஷ் வைக்கிற லாக்கரும் கீழே இருக்குங்க. அது வீடியோவில் காட்டல. அதுமாதிரி லாக்கரும் கொடுத்துருக்காங்க. அருமையான ஏரியா, சூப்பரான ஏரியாங்க. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா உங்களுக்கே தெரியும், ஸ்ரீநகர் காலனி. ஸ்ரீநகர் காலனியில் உள்ள பள்ளிவாசலுக்கு பக்கத்து வீடுங்க. பள்ளிவாசல்லேருந்து நடந்து போகிற தூரம் பக்கத்து வீடு. ரூம் வந்து அட்டகாசமாக இருக்குது. வெளியில் வந்தோடனே காமன் டாய்லெட்டுங்க. காமன் டாய்லெட் நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. காமன் டாய்லெட்டில் வந்து வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. மேலெல்லாம் ஃபுல்லுமே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து water heater also available. Water ஹீட்டரும் வந்துடுதுங்க.
ஹால் இந்த ஏரியா வந்து டைனிங் ஹாலு. இந்த டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு சிட் அவுட் ஏரியாவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா மேலே ஒரு ஃபேனும் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் ஃபேன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் மாசாக இருக்குங்க. கிச்சனில் full and full modelling kitchen. இந்த மாடலிங் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கபோர்டு ஒர்க்கு, மேலே கீழே அதுக்கு மேலே ஸ்லாபில் எல்லாத்துலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் அண்டு செல்ஃப் எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாட்ரு வந்து கிளியர் வாட்ரு, அதனால் உங்களுக்கு இது வாட்ரு வந்து கிளியர் வாட்ரு. அதுமாரி செப்டி டேங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் எல்லாமே பாதாள சாக்கடை தான். வித்து ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினும் வந்துடுதுங்க. வித்து ஃப்ரிட்ஜு வந்துடுது, மெயினாக ஃப்ரிட்ஜு வந்துடுது. உள்ளே டூப்ளெக்ஸ் மாடலு. வெளியில் இந்த ஏரியாவில் வந்து துணி காய வைக்க கொள்ள கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். துணி காய வைக்கிறதுக்கு கூட மோட்ரு ஏரியா, இது ஸ்டோரேஜ் பர்பஸாக ஸ்டோர் ரூம் மாரி கொடுத்துருக்காங்க. மாடியிலேருந்து உள்ள வென்டிலேஷன் வந்து பக்காவாக இருக்குது. இந்த டே டயத்தில் வென்டிலேஷன் வந்து பக்காவாக இருக்குது. நான் அதிகமாக லைட்டு போட்டே எடுக்கலை, எல்லாமே லைட்டு போடாமல் தான் சில வீடியோலாம் எடுக்கிறேன். நல்ல வென்டிலேஷனாகவும் பக்காவாக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. ஸ்ரீநகர் காலனியில் அந்த பள்ளிவாசல் பக்கத்தில் உள்ள வீடு வாடகைக்கு வந்திருக்கு. வீடு வாடகை வந்து 15,000 ரூபா வாடகை, 1,00,000 ரூபா அட்வான்ஸு. Duplex house. அதனால் இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் மட்டும்தான் வேணும்னு சொல்கிறாங்க. முஸ்லீம் மட்டும்தான் வேணும்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்கிறேன், ஹிந்து வேணாம், கிறிஸ்டின் வேணாம். ஏன்னா முஸ்லீம் வாழ்ந்த வீடு, உள்ள ஃப்ரேம் எல்லாமே அந்த முஸ்லீம் இதாக வச்சுருக்கிறதுனால திரும்பி கைட்டு எடுக்க வேணாம், யார் வந்தாலும் முஸ்லீமாக உள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டு ஃபெசிலிட்டி, அது இல்லாமல் மாடியில் ஒரு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா அதுமாதிரி மாடியில் ஒரு பெட்ரூமு. 2 பெட்ரூமில் அவங்களோட ஜாமான் இருக்கிறதுனால லாக் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2 பெட்ரூம் இருக்குது. மொத்தம் மேலே 3 கீழே 1 4 பெட்ரூமு. இப்போதைக்கு 2 பெட்ரூம் தான் வாடகைக்கு விட்றாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஹேண்ட் வாஷ் வந்துடுது பெட்ரூமில். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு. அதாவது இந்த டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன், இதுவும் western. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதேமாரி வாட்டர் ஹீட்டர் வந்துடுதுங்க. ரூமில் பெட்டு, அதாவது உங்களுக்கு பெட்டோடையே வந்துடுது. பெட்ரூமில் பெட்டோடய கொடுத்துட்றாங்க. மேலே ஃபேன்ஸு, லைட்ஸு, ஃபிட்டிங்ஸு எல்லாம் அவைலபிளாக இருக்குது. மேலே உள்ள பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த செல்ஃபு, ஸ்லாபு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. இந்த ஸ்ரீநகர் காலனியில் வீடு கிடைக்கிறது ரொம்ப கடினம். அருமையான ஒரு வீடு. இந்த வீடை விட்டுற வேணாம். உங்களுக்கு வாடகைக்கு நல்ல பீஸ்ஃபுல்லான வீடு. பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்குது, பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜ் இருக்குது. சாஸ்திரா காலேஜெல்லாம் இங்கேருந்து பக்கம்தான். அதேமாரி உங்களுக்கு நிறைய காலேஜும் ஃபெசிலிட்டி, பஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே இந்த ஸ்ரீநகர் காலனியில் கிடச்சிரும். இது மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் டெரஸு. மாடி நல்லா இருந்துச்சு. நான் கீ கிடைக்கல. நான் அடுத்த வாட்டி வந்துச்சுன்னா நேரில் வரும்போது நீங்கள் மாடியை பார்த்துடலாம். இது கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. அந்த ஸ்ரீநகர் காலனியில் உள்ள ஒரு தனி போர்ஷன், அதாவது இது ஒரு காம்ப்ளெக்ஸுங்க. சைடில் பின்னாடிலாம் ஆள் குடியிருக்காங்க. இதில் ஃப்ரண்ட்டு போர்ஷன் வந்து ஓனர் வந்து சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்களுக்காக இது கட்டி ரொம்ப நாள் க்ளோஸ்டில் இருந்திருக்கு. க்ளோஸில் இருக்க வேணாம், யூசேஜில் இருக்கலாம்னு சொல்லி இப்போ ரெண்ட்டுக்கு இது பண்ணிகிட்ருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்ரீநகர் காலனி. அந்த ஸ்ரீநகர் காலனியில் உள்ள வீடு தான் பார்த்துருக்கீங்க. 15,000 ரூபா வாடகை, 1,00,000 ரூபா அட்வான்ஸு, செமி ஃபர்னிச்சரோட. இந்த வீடு பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க. நேரில் வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அருமையான வீடெல்லாம் நிறையா இருக்குது. நேரில் வாங்க, அருமையான வீடு. இந்த வீடை விட்டுற வேணாம், உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.